நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ரஹ்மத்துலில் ஆலமீனாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பிச்சிருக்கான் சகோதரர்களே. நமக்கு ஒரு ரஹ்மத்தாக அவங்க இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயங்களையும் ஒரு நல்ல கைடன்ஸ் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அவங்களுடைய சீராவை ஆழமாக படிப்பவர்களுக்கு தெரியும். சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய விஷயங்கள் வரை அவங்க நிறைய கைடன்ஸை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு குடும்ப வாழ்க்கையில எப்படி வாழணும் என்பதற்கு தேவையான முக்கியமான விஷயம் ரொமான்ஸ் என்று சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த ரொமான்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த நேசம் வந்து இன்று தவறான ஒரு வார்த்தையாக அது தவறாக சித்தரிக்கப்படுது இப்போ இருக்கக்கூடிய மீடியா கல்ச்சர்னால. ஆனால் இது எவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயம், இதை எப்படி கையாள வேண்டும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டேருந்து நிறைய கைடன்ஸ் வந்து நமக்கு இருக்குது. அவங்களுடைய சீராவை படிக்கும்போது நமக்கு தெரியும். ஏன் நம்ம வந்து இந்த ரொமான்ஸ் என்ற விஷயத்தை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு பார்க்கணும் இல்லை. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் ரொமான்ஸ் வந்து இன்னைக்கு வந்து சினிமாவால் வரையறுக்கப்படுது. மேலும் காதல் என்பது, இந்த ரொமான்ஸ் என்பது இன்ஸ்டாகிராமில் வரக்கூடிய ஸ்டோரிஸால் அளக்கப்படுது. ஸோ எப்படி காதல் சொல்லணும் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் திருமணத்தை எப்படி வந்து நல்ல முறையில் கொண்டு போகணும் என்பது தெரியாதுங்க. காரணம் இந்த ரொமான்ஸ் என்ற விஷயம் தெரியாமல் இருக்கிறதுனால. நிறைய பேர் I love you என்று சொல்வார்கள். ஆனால் எப்படி அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது என்பது தான் அவங்களுக்கு தெரியாது. ஸோ கணவன் மனைவி ஆகட்டும், மனைவி கணவனுக்காகட்டும், எப்படி வந்து அந்த கருணையோடு நடந்து கொள்வது, எப்படி வந்து ஒரு அவங்களுடைய எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸை புரிந்து கொண்டு நடந்து கொள்வது என்ற விஷயத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான படிப்பினைகளை நம்ம பார்க்கலாங்க. இன்று பல திருமணங்கள் வந்து ஃபெயிலியர்ல போறதுக்கு காரணம் இந்த ரொமான்ஸ் என்ற எலமெண்ட் இல்லாதனால அந்த தம்பதிகள் மத்தியில. அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல உங்களுக்கு மிக சிறந்த முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் இருபத்தி ஓராவது வசனத்துல. ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரொமான்ஸ் என்பது இன்னைக்கு காட்டக்கூடிய டிராமா, சினிமா, ஹாலிவுட்டு, எந்த வுட்டு அந்த எந்த எது மாதிரி கிடையாதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரொமான்ஸ் என்பது ஒரு ரஹ்மத்தோடு இருக்கும், ஒரு கண்ணியமாக இருக்கும். இன்றைய ஜோடிகள் மத்தியில பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோபம், சண்டை, புரிந்து கொள்ளாமல் இருத்தல் இல்லைங்களா? ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட இருந்த ஒரு சிறந்த பண்பு மென்மையாகட்டும், பொறுமையாகட்டும், அவங்களுடைய புன்னையாகட்டும், இதெல்லாமே ரொமான்ஸ் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருபோதும் அவங்களுடைய மனைவிமாரை அவமானப்படுத்தியது கிடையாது. ஆனால் இன்னைக்கு ஒரு சைலன்ஸ் வாரே போயிட்டு இருக்குல்ல இன்னைக்கு நவீன காலத்துல தம்பதிகள் மத்தியில. ஆனால் சுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மென்மையான உரையாடல் தான் சுன்னா. ஓப்பனாக சொன்னாங்க, நான் அதிகம் நேசிக்கக்கூடிய ஒரு பெண் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா என்று மக்கள் முன்னாடி இதை சொன்னாங்க. நம்மள யாராவது சொல்லுவோமா நம்மிடம் கேட்கப்பட்டால் உங்களுக்கு விருப்பமான பெண் யார் என்றால்? ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பை வெளிப்படுத்தினாங்க. இது ஒரு சுன்னா. இது எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கும் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு. இன்னைக்கு எத்தனை கணவன்மார்கள் தன்னுடைய மனைவியிடம் நான் உங்களை வந்து விரும்புறேன், காதலிக்கிறேன் என்று தைரியமா சொல்லுவாங்க சொல்லுங்க. அவ்வளோ இந்த விஷயத்துல கூச்சப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இல்லை. ஸோ சுன்னா என்னன்னா அன்பை வீட்டில் வெளிப்படுத்த வேண்டும், உலகத்தில் கிடையாது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்களை வந்து செல்ல பெயர் சொல்லி அனுப்பாங்க. யா ஹுமைரா என்று சொல்லுவாங்க ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களை.
ஆனா இன்னைக்கு வைக்கக்கூடிய பேர்லாம் பாருங்க, ஆடு மாடு கழுதை இந்த பேர் தான் வச்சிருப்பாங்க மனைவிமார்களுக்கு. ஸோ இன்னைக்கு சென்னை பேர் வைக்கிறாங்கன்னா தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தான் வைக்கிறாங்களே தவிர மனைவிக்கு அல்ல. ஸோ உண்மையான Romance என்பது வீட்டிலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். நபிஸ்லாஸ்லமுக்கு இருக்கக்கூடிய நல்ல ஒரு எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், அதை கொண்டு நிறைய பேருடைய உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு மாறின. நான் ஒரு நீண்ட கதையை சொன்னாலும் நபிஸ்லாஸ்லம் என்ன செய்வாங்க, முழுமையாக அதை காது கொடுத்து கேட்பாங்க. சஹி முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ் இன்று பார்க்கலாம் இல்லைங்களா? மனைவி வந்து ஒரு மணி நேரம் பேசிட்டு போனாலும் அவர் என்ன செஞ்சிருப்பாரு, ஃபோனுக்கு தான் சஜிதா செஞ்சுட்டு இருப்பார். ம் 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 இதுதான் அவர் வாயிலேருந்து வரும். எதையுமே கேட்கிட்ட கேட்க மாட்டார் மனைவி கிட்ட. மனைவி ஆசையா பேசலான்னு வந்தாலும் இப்போ நான் பிஸியாகிறோமா அப்புறம் பேசலாமா என்று எரிச்சலாக சொல்லி விடுவார். அப்படி என்னதான் பிஸின்னு பார்த்தா ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி கை விரல் தேயிற அளவுக்கு ஃபோனை தான் என்ன செய்வார், ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருப்பார். ஸோ மனைவிமார் சொல்வதை கேட்பது அன்புடைய ஒரு அடையாளம். இதுவும் ஒரு சின்ன சின்ன Romance. மேலும் வீட்டு வேலைகளில் மனைவிமார்களுக்கு உதவுவாங்க. காலணிகளை தேய்ப்பாங்க, ஆட்டிடம் பால் கறப்பாங்க, வீட்டு அலுவல்களில் உதவுவாங்க. புகாரியில் வரக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க ஆண்கள், ஐ வீட்டு வேலையெல்லாம் உன்னோட டிபார்ட்மெண்ட், என்கிட்ட கொண்டு வராத என்று சொல்லுவாங்க. ஆனா சுன்னா என்னது, பொறுப்பை வந்து பகிர்ந்து கொள்வது. இது ஒரு வலுவான நெருக்கத்தை ஏற்படுத்தும் தம்பதிகள் மத்தியிலும். மேலும் மனைவியிடம் விளையாடக்கூடியவங்களாக இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒரு அரசராக இருந்தார்கள், ஒரு லீடராக இருந்தாங்க. இருந்த போதும் மனைவியிடம் விளையாடினார்கள். ஸோ இது ஒரு சுன்னாவாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூட ரன்னிங் ரேஸ் போனாங்க, ஓட்டப்பந்தயம். முதல் தடவை ஆயிஷா அவங்க ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஜெயிச்சாங்க. இரண்டாவது முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜெயிச்சாங்க. இதுக்கு அது சரியா போச்சு என்று சொன்னாங்க. இன்று இன்று ஜோடிகளும் ரன்னிங் ரேஸ் விளையாடுறாங்க தாங்க, சும்மா சொல்லக்கூடாது. அட எங்கடா ரன்னிங் ரேஸ் போறாங்கன்னு பார்த்தா ஃபோனை ஸ்க்ரோல் பண்றதுல தான் அவங்க ரன்னிங் ரேஸ். நீ அதிகமாக ஸ்க்ரோல் பண்றியா, நான் அதிகமாக ஸ்க்ரோல் பண்றேன். ஷார்ட்ஸு, ரீல்ஸு, ஷேர் சாட்டு இதுலேயே ஊந்து கிடக்குறாங்க நிறைய பேர். சேர்ந்து சிரிக்க கூட நேரம் இல்லை, சேர்ந்து விளையாட கூட நேரம் இல்லை. அப்புறம் எப்படி நெருக்கம் உருவாகும்? ஒன்றும் ஆகாது. பொதுவெளியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பாசத்தை காட்டினாங்க, மரியாதையோடு கண்ணியத்தோடு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடன் சேர்ந்து நின்று ஹபஷியர்கள் வந்து பள்ளி வளாகத்துல வந்து கலை நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு இருக்கும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்ப்பாங்க. புகாரில வரக்கூடிய ஹதீஸ். இன்னைக்கு என்ன சொல்லக்கூடியவங்களா கணவன்மார்கள், உன்னுடைய ஹாபி நீ வச்சுக்கோப்பா, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. தன்னுடைய மனைவிக்கு நேரம் கொடுத்தார்கள். அது மட்டும் இல்லைங்க, சாப்பிடும்போது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொமான்ஸை வெளிப்படுத்தினாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எந்த கோப்பையில எந்த இடத்துல வாய் வைத்து குடிப்பாங்களோ அதே இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் வாய் வைத்து குடிப்பாங்க. சஹி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். இன்னைக்கு கணவன் தனியா சாப்பிடுவாரு, மனைவி தனியா சாப்பிடக்கூடியவங்களா இருப்பாங்க. இல்ல கணவன் என்ன செய்வாரு, சாப்பிட்டு சாப்பாட்டை குண்டான காலி பண்ணி வச்சுட்டு போவாரு, மனைவிக்கு சாப்பாடே இருக்காது. சேர்ந்து சாப்பிடுங்க, அது ஒரு சுன்னா, உள்ளத்தை இணைக்கக்கூடியது இதெல்லாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரம் கொடுப்பாங்க.
ஒவ்வொரு மனைவிக்கும் தனியான பொதுவான நேரத்தை கொடுப்பாங்க. பயணத்துல அவங்கள கலந்து கொள்வாங்க. இன்று திருமணமாக இருந்தாலும் தனிமை அதிகமாக இருக்கு. ஆனா சுன்னா என்ன சொல்லுது? உடல் மட்டும் அல்ல, மனதும் என்னது நெருக்கமாக இருக்க வேண்டும். அடுத்து முக்கியமான விஷயம், நம்ம ஆண்கள் தவற விடுற விஷயம், உண்மையான பாராட்டு. இதுதான் ரொமான்ஸுடைய முக்கிய உயிர் என்றே சொல்லலாம். நல்ல குணங்களை உயர்த்தி காட்டினாங்க, சுட்டி காட்டினாங்க. கதீஜா ரதியல்லாஹு அன்ஹாவை பத்தி சொல்லும் போதும், அனைவரும் என்னை மறுத்த போது என் மீது அவள் தான் நம்பிக்கை கொண்டாள் என்று அந்த நல்ல பண்பை வெளிக்காட்டினாங்க. தன்னுடைய மனைவியோட நல்ல பண்புகளை எடுத்து சொன்னாங்க மற்றவங்க கிட்ட. இன்னைக்கு பாருங்க, குறைகளை தான் தேடுவாங்க இல்லைங்களா? ஸோ பாராட்டுவது என்பது திருமணத்தை ஒரு உயிரூட்டக்கூடியதாக இருக்கு. அடுத்த முக்கியமான விஷயம், உணர்வுகளை காயப்படுத்தாமல் இருப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முன்னைய தவறுகளை வச்சு ஒருபோதும் அவங்க ஏச மாட்டாங்க, ஒருபோதும் கத்தவில்லை. இன்று என்ன ஆனது, போன மாசம் என்ன நடந்தது, போன வாரம் என்ன நடந்தது, ஞாபகம் வச்சுக்கிறியா என்று பழிக்கு பழி வாங்குவதற்கு தம்பதிகள் வந்து நேரம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. மன்னித்து விடுங்கள், அது ஒரு சுன்னா. மனைவியுடைய மரியாதை கண்ணியத்தை காக்கக்கூடியவங்களா இருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இன்னைக்கு வந்து மிக கடுமையாக நிறைய பேர் நடந்து கொள்றாங்க, கவனக்குறைவாகவும் நடந்து கொள்றாங்க. ஸோ சமநிலை பேண வேண்டும் குடும்ப வாழ்க்கையில. மரியாதை, பாதுகாப்பு இது எல்லாம் பிறருக்கு கொடுக்க வேண்டும். இதுதாங்க சுன்னா. நிறைய பேர் சொல்லுவாங்க, நிக்கா நடந்த பிறகு Romance உடனே முடிவடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய வேண்டிய ஒரு விஷயம் தான் Romance என்பது, இந்த காதல் என்பது. மனைவி இடத்துல யார் சிறந்தவங்களோ அவங்க தான் மக்கள் இடத்துல சிறந்தவங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. போலியான ரொமான்ஸை கற்றுக் கொடுக்கக்கூடிய சினிமாக்கள் எவ்வளவு விஷயங்களாகட்டும், கோபம் காரணமாக பல வருடங்களாக பிரிந்து இருக்கக்கூடிய உள்ளங்கள். ஸோ இந்த மாதிரி தவறாக வழிநடத்தப்படுறதுனால நிறைய பேர் இந்த ரொமான்ஸை தவறாக புரிந்து கொள்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய Romance என்பது அதுல ஒரு இரக்கம் இருக்கும், அதுல ஒரு பொறுமை இருந்தது, அதுல ஒரு உணர்ச்சியுடைய நுண்ணறிவு இருந்தது, அதாவது எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லுவாங்க. அதுல ஒரு மரியாதை கண்ணியம் இருந்தது, அதுல ஒரு இனிமை இருந்தது, அதுல ஒரு ஆழ்ந்த காதல் இருந்தது. இந்த சுண்ணாக்கள் எல்லாம் ஜஸ்ட் அஞ்சு சதவீதம் எல்லாரும் நடைமுறைப்படுத்தினாலே பல விவாகரத்துகள் குறையும், தம்பதி மத்தியில பாசம் அதிகரிக்கும், வீட்டுல சக்கீனத்தை இருக்கும். ஆனா இன்னைக்கு எல்லாரும் வீடு சக்கீனத்தை தேடுறது வீட்டுல இல்ல, வீட்டை விட்டு வெளியே வந்துதான். இன்னொரு முக்கியமான விஷயம் புரிதலுங்க. இந்த புரிதலே இருப்பதில்லை தம்பதிகள் மத்தியில. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல முறையில தன்னுடைய மனைவிமார்களை புரிந்து வச்சிருக்கிறாங்க. எப்போது நீ என் மீது கோவப்படுற என்றது எனக்கு தெரியும் என்று சொன்னாங்க. நீ கோவப்படும் போது அழகான ஒரு ஹதீஸ் மூலியமா இதை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாங்க. எப்படி எப்போ வந்து தன்னுடைய மனைவி தன் மீது திருப்தியோடு இருக்கிறாங்க, கோபத்தோடு இருக்கிறாங்க என்பதை அவங்க தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அது எப்படின்னு கேட்கப்பட்ட போது சொன்னாங்க, ஆயிஷாவே, நீங்க என் மீது திருப்தியோடு இருக்கும்போது முகமதுடைய இறைவன் மீது சத்தியமாக என்று சொல்லுவீங்க, என் மீது கோபத்தோடு இருக்கும்போது இப்ராஹிமுடைய இறைவன் மீது சத்தியமாக என்று சொல்லுவீங்க என்று அழகா விளக்குனாங்க. இன்றைய சமகாலத்துல பாருங்க, நீ எப்பயும் இப்படிதான் ஒரே மாதிரிதான் என்று சொல்லி சாப்டரை முடிச்சிடுறது. அவங்களுடைய உணர்வை அறிந்து செயல்படுறது கிடையாது, மரியாதையோடு அவங்களை அமைதிப்படுத்துதல் என்பது கிடையாது.
மனைவிமார்களிடத்தில் பொறாமை வந்தாலும் அதை அழகாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையாண்டாங்க, சிரித்தபடியே கையாண்டாங்க. அங்க வந்து தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டவில்லை, அவங்களை அவமதிக்கவில்லை. ஸோ பொறாமை என்பது இயல்பான ஒரு உணர்ச்சி. அதை வந்து எப்படி மென்மையாக கையாள வேண்டும் என்று ஒரு கணவனுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஸோ மனைவி வந்து உடம்பு சரியில்லை என்றால் உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? துவா செய்து அவங்களை ஆறுதல் படுத்துவார்கள். இன்று மனைவிக்கு உடம்பு சரியில்லை என்றாலும் பல கணவன்மார்களுக்கு தெரிவதே இல்லை. ஸோ மனைவியுடைய உடல் நிலைகளை கூர்ந்து கவனிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்று பல கணவன்மார்களும் இதை செய்யாததால் தான் இன்னைக்கு பார்க்கலாம் எவ்வளவு தவறான உறவுகள் ஏற்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மனைவிமார்களிடத்துல ஆலோசனை கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு முறை அவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட்டார்கள். இன்று கால கணவன்மார்கள் பாருங்க, உனக்கு என்னடி தெரியும், நான் ஆம்பளை எனக்கு தெரியுன்ற அந்த ஈகோ. மனைவியை வந்து சமூகத்தில் மதிப்போடு நடத்தினாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு நண்பர்களிடம் மனைவியை கேலி செய்யக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இல்லைங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பாதுகாத்தார்கள், அவர்களுடைய கண்ணியத்தை பாதுகாத்தார்கள். தவறான பேச்சுகள் வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கண்ணியத்தை பாதுகாத்தவங்களாக இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு அறிவையும் ஞானத்தையும் கற்றுத்தந்தாங்க என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. ஸோ ரொமான்ஸுடைய ஒரு வடிவம் மனைவியை தர்பியத் செய்வது, அவங்களை கற்றுக் கொடுப்பது, அவங்களை மேம்படுத்துவது. இது ஒரு முக்கிய ரொமான்ஸுடைய முக்கிய பகுதியாக இருக்கு. இன்னைக்கு என்னது, பல கணவன்மார்கள் வந்து மனைவி மார்க்கத்தை விட்டு தூரமாக்கக்கூடிய ஒரு வேலையை தான் செய்கிறார்கள் இல்லைங்களா? ஸோ மனைவிமார்களிடத்தில் ஏற்படக்கூடிய தனிப்பட்ட விஷயங்கள், உள்ளார்ந்த பிரச்சனைகள் ஒருபோதும் வெளியில அவங்க அதை வந்து வெளிப்படுத்தலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லையும் நண்பர்களோடு புறம் பேசுவதிலையும் நம்ம என்ன செய்யலாம், ஒருத்தர் குடும்பத்துல பிரச்சனை என்பதை தெரிந்து கொள்ளலாம். அவங்க ஸ்டேட்டஸை வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க ஏதோ பிரச்சனை என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்னகைக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. ரொமான்ஸுடைய முக்கிய மொழி இதுதான், சரிங்களா? ஸோ ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, இந்த புக்கை படிங்க அந்த புக்கை படிங்க என்று. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் விட சிறந்த முறையில் நமக்கு வழிகாட்டிட்டு போயிட்டாங்க எப்படி ரொமான்ஸ் செய்வது என்று. ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய ரொமான்ஸை யார் செயல்படுத்துறாங்களோ அவங்க அந்த குடும்பத்துல அந்த தம்பதிகள் நல்ல ஒரு ஒற்றுமையோடு இருப்பாங்க, நிம்மதி சந்தோஷத்தோடு இருப்பாங்க. ஸோ ரொமான்ஸுடைய முக்கிய பகுதியாக இருப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம காட்டி கொடுத்த வழிமுறை மென்மையான பேச்சு. இரண்டாவது, நேரம் ஒதுக்கணும் மனைவிமார்களிடத்தில், குவாலிட்டி டைம் கொடுக்கணும். சும்மா உக்காந்துட்டு போறதில்லை, அவங்க சொல்றதை காது கொடுத்து கேட்கணும், அவங்களை பாராட்ட வேண்டும், அப்பப்போது அவங்களை மகிழ்விக்க வேண்டும், ஒரு பாடி லாங்குவேஜில் ஒரு அன்பை வெளிப்படுத்த வேண்டும். என்ன செய்வாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? தங்களுடைய தலையை வாருவதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட கொடுப்பாங்க, அவங்க சீவி விடுவாங்க. நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இது ஒரு எமோஷனல் ஃபியூவலை ஏற்படுத்துங்க. அடுத்து உணர்ச்சி வசப்படாமல் கட்டுப்பாடோடு இருப்பாங்க. கோபத்துல குரலை உயர்த்த மாட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சின்ன சின்ன சண்டையை கூட நம்மள மாரி பெரிய விஷயமா மாற்ற மாட்டாங்க. அடுத்து உணவு உணர்வுகளை பகிர்ந்து கொள்வார்கள். ஒரே தட்டில் உண்ணுவார்கள், அவங்க நீர் அருந்தின அந்த கப்ல வந்து நீர் குடிப்பாங்க. இதெல்லாமே வந்து இந்த ஷேர்டு மூமெண்ட்ஸ் என்று சொல்லுவாங்க, உறவை ஆழமாக்கக்கூடிய விஷயங்கள் என்று. அடுத்து மனைவிமார்களுக்கு உதவுவார்கள் வீட்டு அலுவல்களை. எத்தனை பேர் இதை செய்யறோம் யோசிச்சு பாருங்க. ஒரு பிரைவேசி மெயின்டைன் பண்ணுவாங்க, வீட்டுல நடக்கிறத வெளியே சொல்ல மாட்டாங்க.
இன்னைக்கு சோஷியல் மீடியா வந்ததுலேருந்து எல்லாமே வெளிப்படுத்திடுறது. ஸோ நோய் நோயாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, இளமையில இருந்தாலும் சரி, முதுமையில இருந்தாலும் சரி, ஒரே தரமான அன்பை அவங்க வெளிப்படுத்துவாங்க. மனைவிமார்களிடத்தில் நகைச்சுவை செய்வாங்க இல்லைங்களா? மனம் விட்டு திரி சிரித்தாலே பல மழு மன அழுத்தங்கள் என்ன ஆகும், அப்படியே கரைஞ்சு போயிடும். ஸோ நபிஸ்லாஸ்லமுடைய இந்த கைடன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா, அவங்களுடைய ட்ராக்கை நம்ம பின்பற்றணும் என்றால் குடும்பத்தில் வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு ஈஸியாக சொல்யூஷன் கிடைச்சிடும். ஸோ அப்ரிசியேஷன், குவாலிட்டி டைம் ஆகட்டும், ப்ரைவசி ஆகட்டும், அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் இருக்கணும், எமோஷ்னல் கேர் இருக்கணும். இது எல்லாமே வந்து சின்ன சின்ன ரொமான்ஸான செயல்கள். ஸோ உங்களுடைய ரொமான்ஸுடைய பகுதியை எப்படி என்பதை ஹாலிவுட்லேயோ இல்லை கோலிவுட்லேயோ எந்த ஊர்லேயும் தேடாமல், சினிமாக்களில் தேடாமல் நபிசுல்லாஸ்லம் சீராவை பொறுமையாக படித்து பாருங்கள், நிறைய படிப்பினைகள் கிடைக்கும்.